பாரு, நமக்காக அம்பட்டு பொண்ணு புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
தண்ணிக்கு பக்கத்தில் விளாடாதடா, வா வீட்டுக்கு போவோம். ஐயோ புள்ள விழுந்துருச்சே. என்னம்மா ஆச்சு? அண்ணன் தண்ணிக்குள்ள விழுந்துட்டான்டா. ஏ ஆத்தா, தண்ணிக்குள்ள தள்ளி விட்டு கொல்லவா பாக்குற? சீக்கிரம் கையை கொடுத்து காப்பாத்தும்மா, மேலே வந்து வச்சுக்கிறேன். அப்பா காலையில என்னம்மா பசிக்குது, வாய் பயந்துன்னுவோம். இவன் என்ன பயத்தையே பார்க்கறான். சார் பழம் சாப்பிட்றீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். சரி ஓகே, இந்த பழத்தை சாப்பிட்டு தோலை எங்கே போடுறது? போய் பேங்க்ல போடு. சார் நீங்களா பேசுனது? நீ தான்டா பேசுற. பழம் நழுவி பாலில் விழுன்னு சொல்லுவாங்க, இது கீழே விழுந்து போச்சு, நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான்.
有人，
ஆஹா, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சேன்னு தெரியலையே. செம்ம வேட்டை காத்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஸ்கெட்ச் போட்டு தூக்குறோம், ஒரு புடி பிடிக்கிறோம். யாரா அது இந்த பக்கம்? சும்மா காத்து வாங்க வந்த.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
ஏய்யா வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டியா? அங்க என்ன வேடிக்கை, அங்க என்ன ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறாங்க? என்ன இது, தார் டின்ல தலையை விட்ட மாதிரி ஒருத்தன் உட்காந்துருக்கான். ஓ, மம்மி வாங்கி கொடுத்த பூனையா? அப்படி என்ன வச்ச கண்ணு வாங்காம அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம உட்காந்து பார்ப்போம், ஒண்ணுமே தெரியலையே. பாச கை வச்சு பாரேன், சூடா இருக்கு, சொர அடிக்குதுன்னு நினைக்கிறேன். எதை கொண்டாந்து எங்க வைக்கிற? கொன்னுருவோம் பாத்துக்க. ஏ பாசு சொன்னா கேளியா, தொட்டு பாரு. இவனை பார்த்தா நம்ம சின்ன வயசுல தொலைஞ்ச பங்காளி மாதிரியே இருக்கானே. எங்க செக் பண்ணுவோம். கண்ணு இருக்கு, வாய் இருக்கு, காது இருக்கு. இவன் என் பங்காளியா தான். கொய்யால கழுத்து போட்டு நெரிக்கிறேன். பங்காளி சொல்லி பாடையில அனுப்பிடுவ போல இருக்கு. இது எப்படி வருது? இன்னைக்கு கண்டுபிடிக்காம விடக்கூடாது. டே மச்சான் சீக்கிரம் ஓடியா ஓடியா, உனக்கு அதிசயத்தை காட்ட போறேன். ஐயோ இவனுங்க வேற கக்கா போற இடத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அப்படி என்னத்த மச்சான் கண்டுபிடிச்ச? எனக்கு கொஞ்சம் காட்டு. இல்லை என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்க? வீட்டில் இருக்கிற பொருளை பூரா உன் வீட்டில் எடுத்து வச்சிருக்க. யோ யோ போதியா, எல்லாத்தையும் எடுக்காத. இதெல்லாம் யாருக்கு கொடுக்கணும்னு எடுத்து வச்சிருக்க. உங்ககிட்ட கேட்டா கொடுக்க போற, அதான் சுட்டுட்டேன்.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
என்ன பாஸ் தூங்குறீங்களா? ஏண்டா விவஸ்தை கட்டவனே, புருஷன் பொண்டாட்டி தனியா இருக்கும்போது இப்படி கேட்காம உள்ள வருவேன்? ஓனர் தூங்கிட்டான், இங்க கொஞ்சம் கவனிக்கிறது. மாவனே யாரை கூப்பிடுற? மாமா ஏஞ்சி வந்து இவனை கவனிச்சு விடு. சின்ன பிள்ளையாச்சுன்னு மூஞ்ச கொண்டாந்து கிட்ட வச்சா எப்படி பாம்பு போடுது பாரு. இவனை சொல்லி தப்பு இல்லை, நான் கொண்டாந்து மூக்க வச்சேன் பாரு, என்ன சோட்டால் அடிக்கணும்.
有人，
அப்பாடா என்னம்மா அரைக்குது, கொஞ்சோண்டு சொரிஞ்சிக்கோ. என்னடா பண்றான்? காத்துல களை வெட்டுறான். அட குண்டு பையா, இதுக்கு பேர் தான் சொரியுறதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். நம்ம தான் வெளியே வந்துட்டோமே, இன்னும் அங்க யாரை தேடிக்கிட்டு இருக்கான்? வாடா வா, இந்த பக்கம் தானே வருவே, உன்னை பிடிச்சி கசக்கி போட்டுறேன். நீ மாச்ச கணக்கில் உட்காந்துருந்தாலும் உன்கிட்ட சிக்க மாட்டேன். என்ன ஓனரம்மா மூஞ்சில பரோட்டாலாம் சுட்டு வச்சிருக்க? இன்னைக்கு சாப்பாட்டுக்கு என்ன குருமா, வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? யோ ஓனரே, சமைக்கிறேன்னு சொல்லி சோத்துல வெறும் முடியா போட்டு வச்சிருக்கேன், இப்போ எப்படி கொட்டுதுன்னு பாக்குறேன். இங்கத்தான் இருக்கியா? உன்னை தாண்டா ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு சோறு வைக்காம புறாத்தி தின்னுட்டு வந்துட்டல. இன்னைக்கு வெட்டி ஒட்டி பீஸா டெலிவரி பண்ணிடுறேன். உள்ளாரியே கடந்து சாவுடா. ஏண்டா கக்கா போனா கழுவுறதே இல்லை போல இருக்கு. ஆமா மறந்துட்டேன். எத்தனை நாளா? சும்மா ஒரு ஆறு மாசமா. உடச்சிடாதீங்கடா, ஓனர் பார்த்தா அடிப்பான். வாங்கடா போலாம். மாப்பிள்ள உசுரோட இருந்தா நாளைக்கு சந்திப்போம். டே ஓனரே, எங்க வந்த? முத்தம் கொடுக்க? இந்த கழுவாத வாயை வச்சுக்கிட்டு முத்தம் கொடுக்க வரியா? அப்படி எத்தனை வச்சுக்க, தலை தனியா போயிடும். பாரு இவனை பரப்பிக்கிட்டு தூங்குறத. இல்லே கொஞ்சம் நவுந்து படு. ஏண்டா அம்பிட்டு இடம் இருக்குல்ல, இங்க வந்து இடைஞ்சல்ல தான் வந்து படிப்பியா? அது என்னமோ மாப்பிள்ள, உன் கூட படுத்தாதான் நல்லா தூக்கம் வருது. அப்படியே கொஞ்சம் நவுந்துக்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இந்த பைத்தியக்கார பையன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டானே. தண்ணியில நீச்சல் ஆடுறான்னா தரையில நீச்சல் அடிச்சிட்டு இருக்கான். பங்கு எப்படி பங்கு நீச்சல் சூப்பரா அடிக்கிறானா? நைனா ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சினிமாக்கு போறாங்க. படத்துக்கு ஒரு ஐநூறு, சினாக்ஸுக்கு ஒரு ஐநூறு, வண்டிக்கு பெட்ரோலுக்கு ஒரு இரநூறு. சீக்கிரம் கொடு. ஐயோ வேணாம் நைனா, நீ வாயை திறக்காத. பேசாம நான் வீட்டுல சீரியலே பாத்துக்கிறேன். வெளியே வரும்போது தான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு வந்தேன். போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் எந்த வேலையும் என்னை தீண்டக்கூடாதுன்னு. பிள்ளையாரப்பா உன் வேலையை காட்டிட்டியே. டே மாப்பிள்ள வடப்பலாம், பரவாயில்ல, நம்மளை பார்த்தும் பயப்படுறானுங்க. தப்பிச்சுட்டா சாமி. இந்த குச்சி எதுக்கு விளாட வாங்கி வச்சிருக்காங்களோ? ஐயோ மாப்பு குச்சி ஓனர் அம்மா பார்த்தா திட்டுமே. தூக்கி நிப்பாட்டி பார்ப்போம். என்ன தூக்க முடியல? கழுத்து மேல போட்டு மேல வந்துருச்சுன்னு சீனை போடுவோம். பாஸ் எப்படி பாஸ் எங்க வேலை சூப்பரா செஞ்சிட்டோமா? என்ன இந்த மண்ணெல்லாம் தோண்டி கட்டடம் கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. இந்த மாசம் சம்பளம் சேர்த்து கொடுங்க. அது என்னங்கடா உள்ள லைட் எல்லாம் எரியுது? பாஸ் மேப்பை நீங்களே பாருங்க, என்ன கொடுத்தீங்களோ அதைத்தான் நாங்க செஞ்சோம். ஏய் முட்டாள், நான் கட்ட சொன்னது லைட் ஹவுஸ்டா, கிணறு வெட்டி வச்சிருக்கீங்க. டேய் வெல்ல, இந்த பழத்தை எப்படி கரெக்டா கட் பண்றேன் பாரு. சூப்பர்யா, நல்லாவே வெட்டுற. உன் கையை காட்டு, இந்த பழத்தை எப்படி பொளக்குறேன் பாரு. போடா அங்கிட்டு, கையை காவு கொடுக்கவா? உனக்காக கஷ்டப்பட்டு மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்கேன், மீன் சாப்பிட்றீ? டேய் போடா, உன்னை பத்தி எனக்கு தெரியாது, நீ எத்தனை பேத்துக்கு மீன் கொடுத்துருக்கன்னு. மீன் கொடுத்து கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா நம்மளை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கு.
என்னடா நடு ரோட்ல படுத்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க? லாரிக்கார எவனாவது வந்தா வச்சு தேய்ச்சிட்டு போயிட்டு போறான். அவ்வளோ இடம் கிடக்குது, அது மேல போகாம இது மேலதான் போகணும் அடம் பிடிக்கிறியாடா? என்ன யார் ரோடு போட்டிருக்கீங்க? கால் பூரா பொதுக்கு பொதுக்குன்னு உள்ள வாங்குது. தம்பி தம்பி, சரோஜா புருஷன் வெளியே போயிட்டானு கேட்டு சொல்லுங்க. ஏன்டா கருவாப்பாயில, நான் தான்டா சரோஜா புருஷன், என்கிட்டயே அவளை பத்தி கேக்குறியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். டேய் மாப்பிள்ள, உங்க ஓனர் எப்படா கூப்பிடுவ? அந்த நாயெல்லாம் நான் வாயால கூப்பிடுறது இல்ல.
ஏ பேயில போமா. இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்டே.
பங்கு, இந்த மேப்பை பாரு. உழைக்காம எப்படி சாப்பிடணும்னு நான் பிளான் போட்டுட்டு வந்திருக்கேன். எங்க கொஞ்சம் சொல்லு. இதான் பேங்க் ப்ளூ பிரிண்ட். நேரடியாக கொள்ளையடிச்சா போலீஸ்ல மாட்டிக்குவோம். அதனால அந்த பேங்க்ல வேலைக்கு சேர்றோம். மக்கள் எல்லாம் பணத்தை போடுவாங்க போடுவாங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க. முப்பது வருஷம் அந்த பேங்க்ல வேலை செய்யறோம். முன்வாசல் வழியாவே பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போறோம். அப்பதான் யாருக்கும் சந்தேகம் வராது. டேய் பாடு, அதுக்கு பேர் தான்டா வேலைக்கு போறது. செச்ச செச்ச செச்ச, எத்தனை தடவை கூட்டினாலும் வீடு பூரா குப்பையா கிடக்குது. இந்தாம்மா ஓனரம்மா பார்த்து, இங்க கிடக்கிறது பூரா என் பிள்ளைங்க. எந்த சேதாரமும் ஆயிடக்கூடாது. ஏதாவது சேதாரமாச்சு நீ சேதாரமாயிடுவ. பங்கு பங்கு வாடா இங்க. என்னடா எனக்கு ஒண்ணுன்னா கூட நிப்பன்னு சொன்னல, போய் அவனுங்களை அடிச்சுட்டு வா. நான் எப்பயும் வாக்கு தவற மாட்டேன், நான் நிப்பன் தான் சொன்னேன். டேய் ஓனரே, உன் சின்சாரிட்டிக்கு அளவே இல்லடா. உக்காந்து மெனக்கிட்டு தச்சுக்கிட்டு இருக்க, இன்னொரு பத்து நிமிஷத்துல பிச்சை போட்டுனா என்ன பண்ணுவேன்? ம், உன் வாயை தச்சு போடுவேன். இந்த ஓனர் இவனை எங்க இருந்தா பிடிச்சிட்டு வந்தான்? ஆளை பார்த்தா சப்பி போட்ட மாங்கொட்டை மாதிரி இருக்கான். சரி, நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான். தம்பி அண்ணன் கிட்ட பார்த்து சூதானமா நடந்துக்க. சரிங்கண்ணா, இப்பதான் நாலு பேர்த்த கடிச்சு வச்சுட்டு வந்தேன். இவனை எப்படி அடிக்கிறது? ம், இப்படி அடிப்போம். அடே சண்டாலா, மணி நேரம் சிப்ஸ் இல்லடா உட்காந்துருந்த, உள்ள காய்கறி வச்சு ஏமாத்துற நீ எல்லாம் விளங்கவே மாட்டடா. எதுக்குடா கடிச்ச? நான் எங்க கடிச்சேன்? கொட்டாய் விட்டு மச்சே. திரும்ப வாய் பக்கத்துல வந்துச்சு, வாய் இருக்கும் பல்லு இருக்காது. ஓனர் ஓனர், நான் கொஞ்சம் படுத்துக்கிட்டா? வாடா வாடா, மேலே வா. கம்பெனிக்கு ஆள் இல்லை, கூட வந்து படுத்துக்க. எல்லாம் ஸ்ட்ராங்காக தானே இருக்கு. அதெல்லாம் ஒரு யானையே படுத்தாலும் ஒன்றாகாது. என்ன ஓனர் மேலே தானே படுத்திருந்த, எப்படி கீழே வந்த? என்ன பங்காளி எங்கே நிற்கிற? சௌக்கியமா? யாரடா பங்காளின்னு சொன்ன? எங்க அப்பனுக்கு நீ பிறந்தியா, உங்க அப்பனுக்கு நான் பிறந்தனா? தக்காளி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அடிக்கிற, கயிறு மட்டும் இல்லை உன்னை வகுந்துருவேன். இல்லை யாராவா, நான் எங்க போனாலும் என் பின்னாடியே துரத்துறான். இவனை கழட்டி விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன், விடாம கூடவே சுத்துறாயா. பாத்துரும்டா நீயா நாடான்னு. எம்பிட்டு நேரம் ஆனாலும் உன்னை நான் கழட்டி விடாம போக மாட்டேன்.